நான் dharmapuri இருமத்தூரில் இருக்கக்கூடிய I V L matriculation higher secondary ஸ்கூலோடைய principal. இன்றைக்கி எங்களுடைய ஆசிரியர்களுக்கு ஆசிரியர்களின் சிறப்பான பணியை முன்னிட்டு ஆசிரியர் தினம் எல்லாரும் சந்தோஷமாக செலிப்ரேட் பண்ணிகிட்ருக்கிறோம். இந்த ஆசிரியர் தினத்துக்கு ஆசிரியர்கள் எல்லாத்தையும் அழைச்சிக்கிட்டு இன்றைக்கி ஆக்டர் பாலா சார் நடிச்சிருக்கக்கூடிய காந்தி கண்ணாடி படத்துக்கு வந்திருக்கோம். இன்றைக்கி இந்த காந்தி கண்ணாடி படத்தை சூஸ் பண்ணுறதுக்கு என்ன ரீசன் அப்படின்னா, உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், பாலா வந்து ஒரு ஆக்டர் அப்படின்றத தாண்டி தன்னுடைய வாழ்க்கையில் பாதி நாள் சோசியல் சர்வீஸுக்கே அர்ப்பணிச்சிட்டு இருக்காரு. எல்லா விதமான ஏழைகள் ப படக்கூடிய கஷ்டத்துக்கு தேவையான நல்லதை எல்லாமே யாரையும் எதிர்பார்க்காம அவரே பண்ணிகிட்ருக்காருன்னு எங்கள் எல்லாருக்குமே தெரியும். ஸோ அவருடைய சோசியல் சர்வீஸில் நேரடியாக பங்கேற்க முடியலனாலும் இந்த மாதிரி அவரை வளர்த்து விடுறதன் மூலமாக இன்னொரு நூறு ஆயிரம் ஏழைகள் பலனடைவாங்க அப்படின்னு ஆசிரியர்கள் சமுதாயமாகிய நாங்கள் அதை நம்புகிறோம். அதனால் இன்றைக்கி எல்லா டீச்சரும் நாங்கள் மட்டும் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நூற்றி எண்பது டீச்சர்ஸ் நம்மளுடைய ஐவிஎல் ஸ்கூல்லேருந்து இந்த காந்தி கண்ணாடி பாலாசாருடைய படத்தை பார்க்க வந்திருக்கோம். ஸோ இதுக்கு அடுத்தபடியாக படம் எப்படி இருக்குதுன்றது அடுத்த கருத்து, படம் பார்த்துட்டு வந்தும் சொல்லுவோம். ஆனால் நாங்கள் இன்றைக்கி வந்திருக்கிறது பாலா சாரோடைய பாலா சாருக்காகவும் அவருடைய சோசியல் சர்வீஸ்க்காகவும் வந்திருக்கோம். நாங்கள் சொன்ன உடனே இது எல்லாத்தையும் ஏற்றுக்கிட்டு எங்கள் டீச்சர்ஸ் எல்லாருமே படத்தை பார்க்க வந்திருக்காங்க. ஸோ அவருடைய சோசியல் சர்வீஸ் வளரட்டும். எங்களுடைய சார்பாக பாலா சாருக்கும் எங்களுடைய நல்வாழ்த்துக்கள். Thank you very much. Sivakarthikeyan எங்களுடைய அபிமான நடிகர் தான். ஏன்னா எங்களில் ஒருத்தராக வளர்ந்து வந்து நிற்கிறாரு. ஆனால் இன்றைக்கி சிவகார்த்திகேயன் படத்தை கம்பேர் பண்ணும்போது நாங்கள் பாலா சாரை ஏன்னா கரெக்டாக ஆசிரியர் தினத்தன்னைக்கே வந்ததுனால பாலா சாரை சூஸ் பண்ணோம். சிவகார்த்திகேயன் சார் படத்துக்கும் போவோம், அடுத்து போவோம். இன்றைக்கி எங்களுடைய முதல் சாய்ஸே அவருடைய சோசியல் சர்வீஸ் சர்வீஸ்ன்றதுனால பாலா சாருடைய படம் தான் எங்களுடைய முதல் சாய்ஸ். படம் எப்படி இருக்கும் அப்படின்றத நாங்கள் யோசிக்கவே இல்லை. அவருடைய ஒரு முகத்துக்காக மட்டும்தான் இன்றைக்கி நாங்கள் எல்லாம் வந்திருக்கோம். ஏன்னா நாங்கள் இந்த விஷயத்தை இந்த மாதிரி நாங்கள் போகலான்னு சொல்லிட்டு எங்களுடைய பள்ளியினுடைய தாளாளர் டி கோவிந்தராஜ் சார்கிட்ட சொன்னோம். சொன்னோடனே ஒரு செகண்டு கூட அவர் யோசிக்காமல் என்னுடைய பங்களிப்பு இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி எங்களுடைய செலவு ஃபுல்லாக அவரே ஏற்றிட்டு இருக்காரு. நீங்கள் தைரியமாக போயிட்டு வாங்கன்னு கரஸ்பாண்டன்ட் சாரும் படம் பார்க்க வந்துட்டு இருக்காரு. நாங்கள் முன்னாடி வந்துட்டோம். அவர் நாங்கள் கேட்டோடனே இந்த அவருடைய முகத்துக்காக நீங்கள் தாராளமாக போங்க அப்படின்னு சொல்லி இன்றைக்கி கிட்டத்தட்ட நாலு ஸ்கூல் பஸ்ஸில் நாங்கள் வந்திருக்கோம். இல்லை போனோம் சார், பட் ரொம்ப லாங் பேக், ஏதாவது சண்டேஸ் மாதிரி சூஸ் பண்ணுவோம். பட் இன்றைக்கி டீச்சர்ஸ் டேயில் இவருடைய படம் வர்றதுனால ஒரு ரொம்ப வருஷம் கழித்து இன்றைக்கி பர்பஸாகவே படம் பார்க்க dharmapuriக்கு வந்திருக்கோம் நாங்கள். ஆக்சுவலாக அவங்க ரொம்ப சந்தோஷம். ஏன்னா டீச்சர்ஸ்க்கு படத்துக்கு அழைச்சிட்டு போகிறதுன்றது ரொம்ப சந்தோஷம். அதுவும் ஒரு சின்ன ஆப்ஷன் தான் நாங்கள் கேட்டோம். இந்த மாதிரி பாலா சார் படம் வருது, காந்தி கண்ணாடிக்கு போகலாமா அப்படின்ட்டு ஒரு வார்த்தை தான் கேட்டோம். எல்லா டீச்சரும் அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் நாங்கள் பாலா சார்ட்டே நேரடியாகவும் பேசணும். அந்த விஷயத்தை நான் இப்போ ஷேர் பண்ணிக்கிறேன். ஃபோர் டேஸுக்கு முன்னாடி பாலா சார்கிட்ட தனிப்பட்ட முறையிலே பேசி அவர்கிட்ட இந்த விஷயத்தை தெரிவித்தோம். அவரும் ரொம்ப சந்தோஷப்பட்டார். நம்ம ஸ்கூலை பாராட்டி அவருமே எங்களுக்கு ஒரு வீடியோ அனுப்புனார். ஸோ இந்த மாதிரி எல்லாரோடைய ஒத்துழைப்போடு தான் இன்றைக்கி நாங்கள் வந்திருக்கிறது நிஜமாகுது. கண்டிப்பாக படத்தை பார்த்து என்ஜாய் பண்ணி அவருக்கு சப்போர்ட் பண்ணுவோம். இவ்வளோ எங்களை தாண்டி இன்றைக்கி நாங்கள் ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்தணுன்றதுக்காக தான் இத்தனை பேர் வந்திருக்கோம். அதுவும் இன்றைக்கி எங்கள் டீச்சர்ஸ்லாம் கலர் ட்ரெஸ்லையாவது வரணும்னு கேட்டாங்க. அப்படி போனால் தெரியாது, எல்லாருமே ஸ்கூல் யூனிஃபார்ம்லேயே வாங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னாவே தெரியும், எல்லோரும் ஸ்கூல் யூனிஃபார்ம்லேயே வந்திருக்கோம். ஏன்னா இப்போ பப்ளிக்கெல்லாம் நிறைய பேர் பார்த்துட்டு பார்த்துட்டு போகிறாங்க. என்ன விஷயம் ஏதுன்னு கேட்பாங்க. அப்போ படத்தை பற்றி தெரிஞ்சுக்குவாங்க. ஒரு ஸ்கோர் அதிகரிக்கும், அவருடைய வாய்ப்புகள் அதிகரிக்கட்டும் அப்படின்றதுக்காக தான் நாங்கள் எல்லோரும் இன்றைக்கி யூனிஃபார்ம் கூட மாற்றாமல் வந்திருக்கோம். பத்தலை.
சார், படம் ரொம்ப அருமையாக இருந்தது. ரொம்ப சென்டிமெண்ட்டாக இருந்தது. பாலாவை வந்து டிவி ஷோஸ்லேயே பார்த்துட்டு அவரை பிக் ஸ்க்ரீனில் பார்க்கறது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அதுவும் இல்லாமல் அவர் பொது சேவை நிறைய ந நல்ல காரியங்கள்லாம் செய்கிறாரு. ஸோ அவரை ஊக்குவிக்கிற வகையில் தான் நாங்கள் இந்த படத்துக்கு வந்து ஒரு இனிஷியேட்டிவாக இருக்கட்டுமேன்னு வந்தோம். இன்னும் மென்மேலும் அவர் வளரணும், இன்னும் நிறைய படங்கள் எடுக்கணும். அதுக்கு எங்களோட வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம்.
சார் ரொம்ப நல்லா இருந்தது. நாங்கள் வந்து நார்மலாக ஒரு படமாக எதிர்பார்த்து தான் உள்ளே வந்தோம். எல்லா டீச்சர்ஸும் ஒரு பெரிய பயங்கரமான கதையம்சமும் இல்லாமல் நார்மலாக ஒரு நாலஞ்சு பேர் தான் ப கடத்தில் கேரக்டர்னு பார்த்தீங்கன்னா அஞ்சு ஆறு பேரை வச்சு சூப்பராக ஒரு ரெண்டரை மணி நேரன்றது நல்ல டைம் போனதே தெரில, நல்லபடியாக எடுத்திருக்காங்க. ஒரு என்டர்டெயின்மெண்ட், ஒரு நல்ல ஸ்டோரி இருந்ததுன்னா லேக் ஆகாமல் எப்படி கொண்டு போகணும். அதே மாதிரி பாலாவோட இது இது ஃபஸ்ட்டு படம் மாதிரி தெரில, படம் கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகும். எல்லோரும் சப்போர்ட் பண்ணுவோம். ரொம்ப thanks sir. Sentiment sir, கிளைமேக்ஸுமே நாங்கள் எதிர்பார்க்கல. ஒரு விஷயத்தை நோக்கி எல்லாருமே ஓடுறாங்க, அந்த விஷயம் ஃபைனலாக புரிய வருது. அதை நடத்தி முடிச்சிடுவாருன்னு பார்த்தா தான் அந்த இடத்துல ஒரு ட்விஸ்ட் வச்சு எங்கள் டீச்சர்ஸ்லேயே பாதி பேருக்கு மேலே கண்ணீர் விட்டு அழுதுட்டு தான் வந்திருக்கிறாங்க. அந்த ஒரு ட்விஸ்ட்டு படத்தில் அன்எக்ஸ்பெக்டடு போதும், அந்த இடத்துலையே கதையை முடிச்சிருக்காங்க அழகாக.
படம் நல்லா இருந்தது சார். பாலாவோட ஆக்டிங் நல்லா இருந்தது, நல்லா எமோஷ்னலாக இருந்துச்சு. பட் லவ்னா என்ன அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் ஒருத்தங்க ஹெல்ப் நம்மக்கிட்ட கேட்டால் அதை யோசிக்காமல் அதில் இருக்க பலன் என்னன்னு பார்க்காம ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு சொல்லி புரிய வச்சுருந்தாங்க. நல்லா இருந்துச்சு. ஆ நல்லா இருந்தது. அதுவுமே மூ மியூசிக் வந்துட்டு அவ்வளோவா என்ன சொல்கிறது, மெலோடியாக இருந்தது. எல்லாமே நல்லபடியாக இருந்தது. நல்லா எமோஷ்னலாக கனெக்டட் ஆச்சு. இது வரைக்குமே பாலா வந்துட்டு காமெடியாக தான் பார்த்துருக்கோம், எமோஷ்னலாக பார்த்ததில்ல. ஃபஸ்ட் டைம் இதில் வந்து அவர் ரொம்ப காமெடி எக்ஸ்போஸ் பண்ணலை. ஒரு சில சின்ன சீனில் தான் காமெடி வந்ததே தவிர மற்ற டைம் எமோஷ்னலாக தான் இருந்தது. நல்லா இருந்தது.
மைண்ட் ப்ளோயிங் மூவி, ரொம்ப நல்லா இருந்தது. சென்டிமெண்ட் மட்டும் இல்லாமல் காமெடியாகவும் கொண்டு போயிருந்தாங்க. பாலா சாரோட ஆக்டிங் ரொம்ப எக்ஸலண்ட்டாக இருந்தது. அது மட்டும் இல்லாமல் சக்திவேல் சார் அவங்க ஆக்டிங் பயங்கரமாக இருந்தது. இது இந்த படத்தில் நிறைய விஷயம் சொல்லியிருந்தாங்க. காதலுக்கு எதுவும் வயசெல்லாம் எதுவும் தேவையில்லைன்றதும் சொல்லியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம ஒருத்தருக்கு ஹெல்ப் பண்ணுறோன்னா நம்ம யோசிக்காமல் உடனே ஹெல்ப் பண்ணிடணும். இல்லைன்னா நம்ம ஹெல்ப் பண்ணணும்னு நினைக்கும் போது அவங்க உயிரோடு இருப்பாங்களா இல்லையான்னு தெரியாது. வாழ்க்கையில் பணம் மட்டும் முக்கியம் இல்லை, பணத்துக்காகவே நம்ம இம்பார்ட்டன்ஸ் கொடுத்தா நம்ம கூட இருக்கிற உறவுகள் நம்ம இழந்துருவோம் அப்படின்றத ரொம்ப அழகாக சொல்லியிருக்காங்க. Very good. இந்த படம் வந்து நல்லா சக்ஸஸ்ஃபுல்லாக வரும் அப்படின்னு எங்கள் எல்லாரோட விஷஸ். Thank.
படம் ஓவரால் பார்க்கும்போது நல்லாவே இருந்தது. இப்போ ஆக்சுவலி நாங்கள் இந்த படத்துக்கு வந்ததுக்கான காரணம் பாலா அவரை வந்து மோட்டிவேட் பண்ணணுன்றதுக்காக தான் வந்தோம். நல்லா நடிச்சிருக்காரு. பட் ஒரு ஆக்டராக இன்னும் அவரை தன்னை டெவலப் பண்ணிக்கணுன்றது என்னோட, அதாவது வெறும் வந்து நம்ம அவரை மோட்டிவேட் பண்ணணுன்ற எண்ணத்தில் மட்டுமே நம்ம பார்க்கறதுனால அடுத்த படம் அவர் சக்ஸஸ் ஆகும்னு சொல்ல முடியாது. நல்லா இருக்குது. பட் பாலா ஆக்டிங்கில் இன்னும் நிறைய கற்றுக்கணுன்றது ஒரு என்னோடய அபிப்பிராயம். இதை தாண்டி இந்த படத்தோட ஹீரோ அப்படின்னு சொன்னால் அவங்க சொன்ன மாதிரி பாலாஜி சக்திவேல் தான், காந்தி தான். அவர் தான் உண்மையான ஹீரோ இந்த படத்துக்கு. உண்மையிலே ரொம்ப அருமையான ஒரு நடிப்பு. அவரோட படம் எந்த அளவுக்கு நல்லா இருந்ததோ, டேரக்டராக அவர் என்ன பண்ணாரோ அதை விட ஆக்டராக அருமையாக பண்ணியிருக்காரு. அதே மாதிரி கண்ணம்மாவை நடித்தவங்களும் அருமையாக ஸ்கோர் பண்ணியிருக்காங்க. பட் இன்னும் கொஞ்சம் பெட்டராக பண்ணியிருந்துக்கலாம். பட் ஓவரால் நல்லாயிருக்கு.
படம் நல்லா இருந்ததுங்க சார். ஸ்க்ரீன் ப்ளே, டைரக்ஷன் எல்லாமே நல்லா இருந்தது. சவுண்ட் இன்னும் நல்லா கொடுத்துருந்துருக்கலாம். ஃபைனலாக எஃபெக்ட், கிளைமேக்ஸ் இன்னும் எதிர்பார்த்தோம், நல்லா இருந்தது. பாலாவோட எதிர்பார்ப்பு இன்னும் நாங்கள் நிறைய எதிர்பார்க்குறோம். இதில் வந்து கம்மியாக தான் இருந்தது அவரோட ஆக்டிங்கு. இப்போது அடுத்த படத்துலலாம் நிறைய எதிர்பார்ப்போம் சார். நல்லா இருக்குது. இப்போ சின்ன ஒரு திரையில் வெள்ளி சின்ன திரையிலேருந்து வெள்ளி திரையில் இன்றைக்கி வந்திருக்கிறார். அவரோட முழு முயற்சி தான். ஸோ நாங்களுமே ஒரு ஆசிரியராக சின்ன பிள்ளை குழந்தையிலேருந்து பெரிய வாங்க வரைக்கும் நாங்கள் பார்க்குறோம் இல்லைங்களா? அதனால் ப எங்கள் பசங்களும் அதேமாரி மேன்மேலும் உயரணும்னு நாங்கள் ஆசிரியர் தின வாழ்த்துக்கள்லாம் சொல்லிக்கிறோம். அதேமாதிரி தத்ரூபமாக இருந்ததுங்க சார். இந்த பண விஷயம் பார்த்திங்கன்னா நிறைய அடித்தட்டு மக்கள் வந்து ரொம்பவே டிஸ்டர்ப் பண்ணாங்க. அந்த பணம் மாற்று அந்த ஐநூறுரூவா செல்லாதுன்னு சொல்லும்போது. பட் இந்த கான்செப்ட் ரொம்பவே நல்லாயிருக்கு. கான்செப்ட் சூப்பர், பட் நடிப்பு இன்னும் இருக்கலாம். Thank you sir.
காந்தியும் கண்ணம்மாவும் அழ வச்சுட்டாங்க, கண்ணீர் வர வச்சுட்டாங்க. அவங்களுடைய ஆக்டிங் வேறு லெவல். அந்த கடைசி கிளைமேக்ஸ் வந்து எதிர்பார்க்கவே இல்லை, நிஜமாக கண்ணீர் வந்துருச்சு. எனக்கு அதில் பிடிச்ச ரொம்ப சீன் பார்த்தீங்கன்னா அந்த சுற்றி போடுறது தான். ஸோ அது என்னுடைய லைஃப்பில் இருந்ததை நான் மிஸ் பண்ணிட்டேன். அதை நான் திரும்ப கொண்டு வரணும்னு நினைக்கிறேன். படம் ரொம்ப சூப்பராக இருந்தது. Thank you.
எதிர்பார்த்ததை விட அதிக யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு படம் பார்க்குறதுக்கு. காந்தி கண்ணாடி சொல்லணுன்னாக்கா பாலா பல்வேறு வகையான உதவிகளை செஞ்சு நலத்திட்டங்களை செஞ்சவர். ஏழை எளிய மக்களுக்கு இந்த படம் மூலமாக தன்னை வந்து வேற ஒரு பெற்றோருக்கு அர்ப்பணிச்சுன்னுக்கிறாரு. அதை எல்லா செலவுகளையும் அந்த சாங்கியம் சடங்கு செய்கிறதெல்லாம் ரொம்ப புதுமையாக இருந்தது. அவருடைய படங்கள் மேலும் வெற்றி பெறத்துக்கு வாழ்த்துக்கள்.
நல்லா இருந்தது. It is one of the sentimental movie. I like it. நீங்களும் ஃபேமிலியோட வந்து என்ஜாய் பண்ணுங்கள். அண்ட் then வந்து டைம், மணி, ஒருத்தர் நம்மக்கிட்ட ஹெல்ப் கேட்குறாங்கன்னா அது குறிப்பிட்ட டைமில் இது பண்ணிட்டா கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Because ஏன்னா இந்த மூவியில் அவங்க அந்த டைமில் அந்த மணியை எக்ஸ்சேஞ்ச் பண்ணியிருந்தா அவர் முன்னாடியே கல்யாணம் பண்ணி அவங்க ஒய்ஃப் கூட நல்லா இருந்திருக்கலாம்னு தோணுது. அண்ட் then மணிக்காகவே ஓடிட்டு லைஃப்பை வந்து வேஸ்ட் பண்ண வேணாம்னு தோணுது.
kpy bala மூவி நல்லா இருந்துச்சு. நல்ல எமோஷனலாக இருந்துச்சு. இன்ன வரைக்கும் நான் பார்த்த மூவியோட இது நல்லா இருந்துச்சு எமோஷ்னலாக. ம் ஓகே.
உண்மையிலே ரொம்ப சூப்பராக இருந்துச்சு படம். இன்ட்ரடக்ஷன்லேருந்து பார்த்தோமா கிளைமேக்ஸ் வரையும் ரொம்ப அட்ராக்ட் பண்ணி பார்த்தோம். கிளைமேக்ஸ் எங்களை வந்து ரொம்ப எமோஷனல் ஆகிடுச்சு. கிளைமேக்ஸில் நாங்கள் எதிர்பார்த்தது என்னென்னா, ஸ்டோரியில் மேரேஜ் கண்டிப்பாக நடக்கும், ரொம்ப என்டர்டைன்மெண்ட்டாக பண்ணுவாங்க அப்படின்னு நினச்சோம். பட் இதை அன்லெஸ்ஸாக இது வந்து வேறு மாதிரி கொண்டு போயிட்டாங்க. எல்லாரையும் சின்ன யங்ஸ்டர்லேருந்து எல்டர்ஸ் வரையும் எல்லாரையும் அள வச்சிருச்சு. இது ஒரு ஃபேமிலிக்கும் சரி, எல்டர்ஸ்க்கும் சரி, யங்ஸ்டர்ஸ்க்கும் சரி ரொம்ப ஒரு முக்கியமான படம். ஸோ இது இந்த கான்செப்ட்லேருந்து பார்த்தீங்கன்னா மணி இது வந்துன்றது ஹியூமனுக்கு முக்கியம் கிடையாது. ஸோ கான்செப்ட் நம்மளை நம்பி இருக்கிறவங்களுக்கு ஒரு முக்கியத்துவத்தை கொடுக்கணும், அவங்களுக்காக நம்ம உழைக்கணும். அதுதான் இதோட கான்செப்ட். ரொம்ப சூப்பர் படம். நைஸ்.
காதலுக்காக தன்னுடைய சொத்தையே தியாகம் செய்யக்கூடிய ஒரு படம். மனைவி தான் முக்கியம், மனைவியினுடைய ஆசையை முன்னேற்ற ம- நிறைவேற்றக்கூடிய ஒரு படம். நல்லா குடும்ப படம்.
தன்னை நம்பி வந்த ஒரு மனைவிக்காக, காதலுக்காக தன்னுடைய வாழ்க்கையை தியாகம் செய்யக்கூடிய ஒரு படம் காந்தி கண்ணாடி. அந்த கண்ணாடியினுடைய பார்வையில் தன்னுடைய மனைவியை எப்படி பார்க்குறான், இந்த சமூகம் தன்னுடைய காதலை நினைத்து தன்னை தேடி வந்த இந்த காதலை காப்பாற்றுவதற்காக தன் வாழ்நாள் முழுவதும் மனைவியினுடைய ஆசையை நிறைவேற்றுவதற்காக நிறைவேற்ற முடியாத ஒரு ஏக்கத்தை இந்த படம் காட்டுது. மிகச்சிறந்த படம். ஒரு ஏழையாக இருக்கக்கூடிய ஒரு ஒருவன் தன் படத்தின் மூலமாக கதாநாயகனாக மாறி அவனுடைய வாழ்க்கை, பாலாவினுடைய வாழ்க்கை மேன்மேலும் வளர இந்த படம் ஒரு தூண்டுகோலாக இருக்கும்.
அருமையாக இருந்துச்சுங்க ஐயா. அவருடைய படம் நல்லா வெற்றிகரமாக ஓடுறதுக்காக என்னுடைய வாழ்த்துக்கள்.
ஆமாம், என்ன சொன்னேன், நாங்கள் ஒரு ஆசிரியராக இருக்கிறத விட மற்றவங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும், இந்த கான்செப்ட் தான் பேஸு. இதுதான் எங்கள் school correspondent sir and principal sir எங்களுக்கு சொல்லிக் கொடுத்த இது தான். நம்மளை நாடி வரவங்களுக்கு கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணணும் நம்மளால்.